இதே இதை திரு annamalai அவர்கள் மோடி அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதினதாகவும் ஒரு செய்தி பரவிக்கிட்டு இருக்க.
நான் லெட்டர் எழுதி கொடுத்தேன், அது வேற விஷயம். நான் மோடிக்கு கரெக்டா லெட்டர் எழுதுவேன், மோடி ஏமாந்துடக்கூடாதுன்னு. இது உண்மை. இதை நயினார் யாரையும் மறுத்து சொல்ல முடியுமா? வானதி சீனிவாசன் மறுத்து சொல்ல முடியுமா? எச் ராஜா மறுத்து சொல்ல முடியுமா? எல்லாரும் மனச்சாட்சி. நம்ம எம்எல்ஏ அதுக்கோ நமக்கு ஒரு போஸ்ட் வாங்குறதுக்கோ எடப்பாடி கண்ணு முன்னாடியே உங்களுக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை, நான் ஈர்ப்பு சக்தி உள்ள லீடர், நான் பாஜக வந்ததுல லீடர்னு நமக்கு மோடிக்கிட்ட ஒரு வெயிட்டேஜ் இருக்குன்னு தெரியும். நாம அந்த வெயிட்டேஜை எதுக்கு காட்டுறோம்னா,
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
இப்ப நீங்க சொன்ன அந்த இரண்டு சீட்டு அதிமுக, ஒன்றுல பாஜக நிக்கணும் அப்படின்னு இப்ப சொன்னீங்க. இதே இதை திரு annamalai அவர்கள் மோடி அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதினதாகவும் ஒரு செய்தி பரவிக்கிட்டு இருக்க.
annamalai ஏற்கனவே வந்து சீமான ப்ரொஜெக்ட் பண்ணலாம், எடப்பாடி பதிமூணு சதவீதத்துக்கு போயிருவாரு, அப்புறம் அவருக்கு வேற வழி இல்லாம நம்மகிட்ட சரண்டர் ஆகி தான் தீரணுங்கிற ஒரு இதை வந்து மேலிட தலைவர்கள்ட்ட வந்து ரெப்ரசன்ட் பண்ணினார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்போ வந்து அவரு annamalai வந்து அவருக்கு குழந்தை பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்குங்கிறது, பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்கை பொன் ராதாகிருஷ்ணன் எடுக்கல, அஞ்சரை தான் எடுத்தாரு. இல கணேசன் எடுக்கல, தமிழிசை எடுக்கல, மூணு புள்ளி ஏழு தான் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். எல் முருகன் எடுக்கல, ரெண்டு புள்ளி ஏழு தான் எடுத்தாருன்னு நினைக்கிறேன். சி பி ராதாகிருஷ்ணன் எடுக்கல. அப்போ எந்த பாஜக தலைவரும் எடுக்காத அளவுக்கு பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்குகளை தாமரையில் எடுத்துட்டாரு. அப்போ பத்தொன்பது புள்ளி நாலு சதவீத வாக்கு தான் ரெட்டையில எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்கிறார். நான் முபாரக்கோட அரை பர்சன்டையும் கிருஷ்ணசாமிக்கு அரை பர்சன்டையும் கழிச்சிட்டேன். அதே வேளையில ஒன்றரை பர்சன்ட் அந்த தாமரையில் நின்ன மற்றவங்க இன்னும் பாஜக கூடயே நிற்கிறனால அதை சேர்த்திருக்கிறேன். ஸோ பதினாலு புள்ளி நாலு தாமரை, ஒன்பது புள்ளி நாலு ரெட்டலைன்னு சொல்லும்போது இந்த பலத்துக்கு ஏற்ப பங்கீடு இருக்கணுங்கிறதா நியமான இது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தி இருக்கணும்னா ஏன் புதுச்சேரியில சீமானு கீழே போறாரு? ஏன் பாராளுமன்ற தேர்தல் அசம்பிளி தேர்தல் வேற வேறன்னா ஏன் விளவங்கோட்டில் நாலாவது போறாரு, சீமான் மூணாவது போறாரு, ஏன் நாலாவது போறாரு, ஏன் கன்னியாகுமரியில் நாலாவது போறாரு? அப்போ annamalai இதெல்லாம் கேட்கிறாரு. ஏன்னா பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்கு எடுத்தவர் annamalai, அதை எப்படி எடுத்தாருங்கிறது அவருக்கு தான் தெரியும். எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சி எடுத்தாருன்னு தான் தெரியும். அந்த வாக்கு அவர் வாக்குங்கனால தான் மதுரையில் அவருக்கு ஏகப்பட்ட கைத்தட்டல். அப்போ அவர் எடுத்த வாக்குக்கு தக்கன சீட்டை வாங்கணும்னு நினைப்பாங்க. தமிழிசை, நயினாறு, வானதி சீனிவாசன், ப்ரொஃபசர் சீனிவாசன்லாம் வெறும் எம்எல்ஏ சீட்டு அவங்களுக்கு கிடைச்சா போதும்னு, மற்ற கட்சி எப்படி போனாலும் பரவாயில்ல, தங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைச்சா போதும்னு அவங்க விட்டு கொடுத்துட்டு போயிடலாங்கிற அச்சம் அண்ணாமலைக்கு இருக்குது. தொண்டர்களுக்கும் annamalai உணர்வோட தான் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வித்துட்டு போயிடுவாங்க, விட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க எடப்பாடி கிட்டங்கிற அச்சம் தொண்டர்களுக்கு மத்தியில் இருக்குது. annamalai ஸ்டெடியா நிற்பாரு, விட்டு கொடுக்க மாட்டாரு உள்ளாட்சி தேர்தலில் ரெண்டு பர்சன்ட் தான் பாஜகன்னு சொல்லும்போது அஞ்சு சதவீத சீட்டு இல்லைன்னு சொல்லி அந்த பிரிஞ்சுது. ஸ்டாலின் இந்தியாவிலே பெரிய சாரி ஸ்டாலின் கலைஞர் புரட்சி தலைவி புரட்சியில் பெறாத வெற்றியை நகர்ப்புற உள்ளாட்சியில் பெறதுக்கு காரணம் அதிமுக பாஜக கூட்டணி பிரிஞ்சதுதான். அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு பலகீனத்தை மருதராய் சொல்ற மாதிரி பத்து பத்து பழனிசாமிக்கு பலகீனத்தை அந்த நகர்ப்புற உள்ளாட்சி வந்து காட்டி கொடுத்தது. அதே மாதிரி மக்களவைத் தேர்தலில் எங்களுக்கு பலம் இருக்குது, பன்னெண்டு சீட்டு வேணும்னு கேட்டார். அவர் ஆறு சீட்டு தான் தர முடியும்னார். இன்னைக்கு பன்னெண்டு சீட்டுக்கு ஒருத்தான பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்க எடப்பாடி கண்ணு முன்னாடியே உங்களுக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை, நான் ஈர்ப்பு சக்தி உள்ள லீடர், நான் பாஜக வந்ததுல லீடர்னு நிரூபிச்சு காட்டிட்டாரு சின்ன கவுண்டர் அண்ணாமலை. இது உண்மை. இதை நயினார் யாரை மறுத்து சொல்ல முடியுமா? தமிழிசை அம்மையார் மறுத்து சொல்ல முடியுமா? வானதி சீனிவாசன் மறுத்து சொல்ல முடியுமா? மதுரை சீனிவாசன் மறுத்து சொல்ல முடியுமா? ஹெச் ராஜா மறுத்து சொல்ல முடியுமா? எல்லார் மனச்சாட்சிக்கும் இது உண்மைன்னு தெரியும். அப்போ இதை மோடிக்கு லெட்டர் எழுதி கொடுத்து தான் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. நான் லெட்டர் எழுதி கொடுத்தேன், அது வேற விஷயம். நான் மோடிக்கு கரெக்டாக லெட்டர் எழுதுவேன், மோடி ஏமாந்துடக்கூடாதுன்னு நினைப்பேன். நான் சொன்ன பல கருத்துக்களை மோடி ஏற்றிருக்கிறாரு. ஆட்சிக்காரியம் போது பிராமின் டாமினேட்டட் மினிஸ்ட்ரின்னு நம்ம மினிஸ்ட்ரியை, ராஜீவ்காந்தி மினிஸ்ட்ரியை தேவிலால் ஜாட்டு, குஜார், யாதவ், குர்மி பிளஸ் முஸ்லீம் பிளஸ் முஸ்லீம் அன்னைக்கு அவங்களோட மத சார்பற்ற இதில் பிளஸ் முஸ்லீம்னு அந்த ஆட்சியை கவிழ்த்து புது ஆட்சியை கொண்டு வந்த மாதிரி பிராமின் டாமினேட்டட் மினிஸ்ட்ரின்னு நம்ம ஆட்சியை இது பண்ணிடக்கூடாதுன்னு மோடிக்கு நம்ம எழுதினதும் அவர் யூபி, இமாச்சல், உத்தரகாண்ட் மூணுலேயும் ராஜ்புட் சீஃப் மினிஸ்டர்ஸை போட்டார். அவருக்கு தெரியாதது இல்லை. It is embedded his mind, we could rekindle it. அதே மாதிரி காமராஜுக்கு ஒரு நெகட்டிவ் ரெண்டு பிரைம் மினிஸ்டர் கமெண்ட் பண்ண பண்ணவருங்கிற போது தமிழ்நாட்டில் ஐயா சார்காசன் சொல்ல மாதிரி ஒரு நெகட்டிவ் வந்த மாதிரி உங்களுக்கு குஜராத்தில் வந்துடக்கூடாதுன்னு சொல்லும்போது பட்டேல்களை எதிர்க்கும் போது க கரெக்டாக ஹோலி சத்திரியர்கள் நம்ம முத்தரையர்கள் இவர்களை வச்சு மோடி அதை சமாளிச்சார். கடைசியாக ஜேடிஎஸ் அழிஞ்சு போனால் காங்கிரஸுக்கு லாபம், அது காங்கிரஸோட கூட்டணி போனால் நமக்கு நஷ்டம் போது ஜேடிஎஸ்ஸை தேவகவுடா இதை கூட்டணி கொண்டு வரணும்னு நம்ம சஜஸ்ட் பண்ண அதை உடனே அண்ணாமலை எடுத்து பி எல் சந்தோஷ் மூலமாக அந்த கூட்டணியை உருவாக்குனார். ஸோ இந்த மாதிரி மோடிக்கு நாம் சொல்லக்கூடிய பல விஷயங்களை மோடி எடுத்துக்குவார். ஏன் குறிப்பாக எல்லாத்தோட மேலே ஜெயலலிதாவுக்கு அவங்க இடத்த காணிக்கணும்னு சொல்லும்போது எல்லாமே ஜெயலலிதா கிட்ட மோடி விழுந்துருவாருன்னு சுமன் சி ராமன், அவர் என்ன ஐயர்னு நினைக்கிறேன், அவர் ஜெயலலிதா ஜாதிக்காரர், அவரெல்லாம் சொல்லும்போது நாம பாரத் பதக் ஜீனி, அவரும் பிராமணர் தான், மோடிக்கு லாயலிஸ்ட், அவர் மூலமாக மோடியை ரீச் பண்ணி Modi showed the place for Jayalalithaa. Chennamani பாப்பாத்தி பாப்பாத்தி அசைக்க முடியாதுன்னு சொன்ன ஜெயலலிதா சென்னமனேனி வித்யாசாகர் கிட்ட பரிதாபமா வந்து எல்லாரும் ஜெயலலிதா காலில் விழுவாங்க, ஜெயலலிதா வெள்ளமாஷ தெரியாம சென்னமனேனி வித்யாசாகர் காலில் விழாத குறையா மோடி இடத்தை காட்டி கொடுத்தார். எல்லாத்துக்கும் மேல உணர்வுபூர்வமா என்னோட தொழில், என்னோட சமூகம் எல்லாம் சார்பாக நான் வந்து சசிகலா அம்மையாரோட ஆட்சியில் பாதிக்கப்பட்ட போது, ஐயா நடராஜனால் பாதிக்கப்பட்ட போது இவங்களை கிராக் டவுன் பண்ணணுங்கிற அடிப்படையில் மோடி கிட்ட கொண்டு நாம நிறுத்தும் போது மோடி சசிகலா அம்மையாரை கிராக் டவுன் பண்ணதும் வரலாறு. அப்போ இந்த இடத்துக்குள்ள ravindran duraisamy கருத்துக்கு பிஎம் ஒரு வேல்யூ உண்டு.
அது பாரத் பதக் சொல்லும் போதே நான் சொன்னேன், என்ன பதவி வாங்கிட்டு செய்றீங்கன்னு பாரத் பதக் கேட்டார். பிரிட்டானிட்டி அடிப்படையில் ஓபிசி பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு செய்யறதுக்கு பதவியெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை. ப- பாரத் பதக் தான் சொன்னார், எந்தெந்த ஜாதி எப்படி இருக்குது, என்னென்ன அரசியல் சொல்லணும்னு தான் சொன்னார். பாரத் பதக் அவரும் பிராமணர் தான், கு- குஜராத்காரர். நாம சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ நமக்கு மோடிக்கிட்ட ஒரு வெயிட்டேஜ் இருக்குன்னு தெரியும். நாம அந்த வெயிட்டேஜை எதுக்கு காட்டுறோம்னா மோடி ஏமாந்துடக்கூடாதுன்னு இப்ப காட்டுறோம். நம்ம எம்எல்ஏ அதுக்கோ நமக்கு ஒரு போஸ்ட் வாங்குறதுக்கோ அஹ், அஹ், அந்த அந்த இதுக்கு இல்லை. மோடி ஏமாந்துடக்கூடாது. பத்து சதவீத ஓட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பாஜக எடுக்கலைன்னா இருபத்தி நாலுல மோடியை கலத்தி விட்ட மாதிரி இருபத்தொன்பதுலையும் கலத்தி விட்டுருவாரு எடப்பாடி பழனிசாமிங்கிறதான் உண்மை. அதுல நாம என்ன சொல்றோம்னா, சோ ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அத்வானியை சாக்காத மாதிரி இருபத்தொன்பதுல எடப்பாடி பழனிசாமி செயல்படுவார். Master the art of teaching Edappadi Palaniswami. அவர்கிட்ட அலர்ட்டா இருந்து அஹ், பலத்துக்குரிய சீட்டை வாங்கணும்னு கருதுறேன். தன் குழந்தை தான் உருவாக்குனது, annamalai உருவாக்குனது, அவரும் அதை வாங்கணுங்கிறது தெளிவா இருக்கிறார்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி.